ஒரு நாள் இஸ்ரவேல் மக்கள் தங்கள் எதிரியான பிலிஸ்தரர் நாட்டோட போர் போட ஆரம்பிச்சாங்க. அந்த போரில் பிலிஸ்தரர்கள் வெற்றி பெற்று இஸ்ரவேலின் பலர் உயிரிழந்தார்கள். அதை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள், நம்மோட கூட தேவன் இல்லாததால்தான் நம்மோட தோல்வி. தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை ஆர்க் ஆஃப் the covenant போர்க்களத்துக்கு கொண்டு போனால்தான் நம்ம வெற்றி பெறுவோம். அவங்க உடனே அந்த பெட்டியை ஷீலோ நகரத்திலிருந்து கொண்டு வந்தாங்க. அந்த பெட்டியோட கூட ஏலியின் மகன்கள் ஹோப்னி மற்றும் பினேஹாஸ் வந்தாங்க. அந்த பெட்டி முகாமுக்குள் வந்த உடனே இஸ்ரவேல் முகாமில் பெரிய சத்தம் எழுந்தது. முழு மக்கள் கர்த்தர் நம்மோட இருக்கிறார் என்று ஆரவாரம் செய்தார்கள். ஆனா பிலிஸ்தரர்கள் அந்த சத்தத்தை கேட்டு பயந்தார்கள். இது தேவனுடைய பெட்டி வந்தது, அவர்களின் தேவன் அவர்களோட இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவங்க ஆனாலும் துணிவா போராட முடிவு செய்தார்கள். போர் ஆரம்பிச்சது. ஆனா இஸ்ரவேலுக்கு மீண்டும் பெரிய தோல்வி. பிலிஸ்தரர்கள் முப்பதாயிரம் பேரை கொன்றார்கள். ஏலியின் இரு மகன்களும் அந்த போரில் மரணமடைந்தார்கள். மற்றும் மிகுந்த துக்கமான விஷயம் என்ன தெரியுமா? பிலிஸ்தரர்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை பிடிச்சாங்க. அந்த செய்தி ஏலி ஆசாரியருக்கு சொல்லப்பட்டதும் அவர் நாற்காலியிலிருந்து விழுந்து இறந்தார். அந்த நாளே இஸ்ரவேல் தேசம் மிகுந்த துக்கத்தில் ஆழ்ந்தது. பிலிஸ்தரர்கள் அந்த பெட்டியை தங்கள் தகவன் தாகோனின் ஆலயத்துக்கு கொண்டு போய் வைத்தார்கள். ஆனா அடுத்த நாள் தாகோன் சிலை கீழே விழுந்து முகம் தரையில். அவர்கள் மீண்டும் அதை எழுப்பினார்கள். ஆனால் மறுநாள் தாகோனின் தலை, கைகள் எல்லாம் உடைந்து போயிருந்தது. அது மட்டும் இல்ல, தேவன் பிலிஸ்தரர் நகரங்களில் நோய் அனுப்பினார். மக்கள் துன்பப்பட்டார்கள். அவங்க பயந்து போய் சொன்னாங்க, இந்த பெட்டியை உடனே இஸ்ரவேலுக்கு திருப்பி அனுப்பணும். அவங்க ஒரு புதிய ரதத்தை எடுத்தாங்க, இரண்டு காளைகளை கட்டினார்கள், அந்த பெட்டியையும் ஒரு பலி அன்பையும் வைத்தார்கள். அந்த காளைகள் நேராக பெத்ஷெமேஷ் நகரத்துக்கு போயின. அங்கே இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய பெட்டியை மகிழ்ச்சியோட பெற்றுக்கொண்டார்கள். விடப்பெரிது தேவனுடைய சக்தி எப்போதும் நம்மோடிருக்கும். அவரை பயத்தோட மதித்தால் அவர் நம்மை எல்லா இடத்திலும் காக்கிறார்.